இந்தியர்கள் இனி கத்தார், ஓமன் உள்ளிட்ட அறுபத்தி ரெண்டு நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணம் செய்யலாம். இந்திய பாஸ்போர்ட் மூலம் இனி முதல் விசா இல்லாமல் கத்தார், ஓமன் உள்ளிட்ட அறுபத்தி ரெண்டு நாடுகளுக்கு இந்தியர்கள் பயணம் செய்யலாம் என தற்போது அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. நீங்கள் இந்த நாடுகளுக்கு இலவச விசா அல்லது ஆன் அரைவல் விசா மூலம் பயணம் செய்யலாம். சமீபத்தில் வெளியான ஹென்லி பாஸ்போர்ட் இண்டெக்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்தியா எண்பதாவது இடத்தை பிடித்துள்ளதால் இதன் மூலம் இந்தியர்கள் விசா இல்லாமல் அறுபத்தி ரெண்டு நாடுகளுக்கு செல்லும் வாய்ப்பை பெற்றுள்ளது. Thailand, Malaysia, Qatar, Ilangai, Iran, Jordan, Indonesia, மாலத்தீவு, மியான்மர், நேபாளம், ஓமன், பூடான், Ethiopia மற்றும் கஜகஸ்தான் உள்ளிட்ட அறுபத்தி ரெண்டு நாடுகளுக்கு இந்தியர்கள் விசா இல்லாமல் பயணம் செய்யலாம் என கூறப்பட்டுள்ளது. உலகின் சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட் பட்டியலில் பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி, சிங்கப்பூர் மற்றும் ஸ்பெயின் ஆகிய நாடுகளின் பாஸ்போர்ட் முதலிடத்தில் உள்ளது. இந்த நாடுகளின் குடிமக்கள் விசா இல்லாமல் நூற்றி தொண்ணூத்தி நான்கு நாடுகளுக்கு பயணம் செய்யலாம். இந்த பட்டியலின் ஏழாவது இடத்தில் அமெரிக்கா உள்ளது. அமெரிக்காவின் குடிமக்கள் விசா இல்லாமல் நூற்றி எண்பத்தி எட்டு நாடுகளுக்கு பயணம் செய்யலாம். பாஸ்போர்ட் குறியீடு தரவரிசை சர்வதேச விமான போக்குவரத்து சங்கத்தின் தரவுகளின் அடிப்படையில் ஒவ்வொரு ஆண்டும் புதுப்பித்து வெளியிடப்படுகிறது. விசா இல்லாமல் பயணம் என்ற இந்த நடைமுறை எந்த நாடாக இருந்தாலும் விசிட் சேவைகளுக்கு மட்டுமே செய்யலாம் என்றும் ஒவ்வொரு நாடும் குறிப்பிட்ட நாடுகளுக்கு இந்த விசாவை வழங்கும் என கூறப்பட்டுள்ளது. இதை பயன்படுத்தி அங்கு சென்று வேலை செய்வது மற்றும் விசா காலத்திற்கு பிறகு அந்த நாட்டில் தங்குவது என்பது தண்டனை மற்றும் அபராதம் உள்ளிட்டவற்றிற்கு வழிவகுக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.